ஏழாம் பாவத்தை சமசப்தமஸ்தானம் என்பார்கள். ஏழாம் பாவம் என்ப என்பதை சமசப்தமஸ்தானம் என்பார்கள். இந்த பாவத்தை களத்திரஸ்தானம் என்றும் நண்பர்கள் மற்றும் பாகஸ்தர்களை பற்றியும் இந்த பாவம் குறிக்கும். திருமண வாழ்க்கை, கணவர் அல்லது மனைவி பற்றிய க அனைத்தும் தெரிவிக்கும். வாழ்க்கையில் ஏற்படும் மகிழ்ச்சி, கூட்டுத் தொழில், கணவன் மனைவி உடல் உறவால் ஏற்படும் நிலை, விவாகரத்து, தம்பதிகளின் பிரிவு, பொதுமக்களுடன் ஏற்படும் தொடர்பு, ஷேர் மார்க்கெட் வியாபாரம், தொழில் மற்றும் அதனால் ஏற்படும் லாபம், பொதுச்சந்தையில் ஏற்படும் லாப நஷ்டங்கள், அயல்நாட்டு தொடர்பினால் ஏற்படும் உறவுகள் மற்றும் லாப நஷ்டங்கள் ஆகியவற்றை குறிக்கும். களத்திர காரகர் என்பவர் சுக்கிர பகவான். நாம் இப்பொழுது இதுவரை ஆறாம் பாவத்தை பற்றி பார்த்தோம். இப்போ ஏழாம் பாவத்தை பற்றி. இந்த ஏழாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் என்னென்ன பாவங்கள் நடக்கும்னு இந்த பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்கும் சொ சொல்கிறோம். அதாவது சூரியன் உச்சம் பெறக்கூடிய ஸ்தானம் மேஷம், நீச்சம் பெறக்கூடிய ஸ்தானம் துலாம், ஆட்சி பெறக்கூடிய ஸ்தானம் சிம்மம், நட்பு பெறக்கூடிய ஸ்தானம் தனுசு, கும்பம், மீனம், பகை பெறக்கூடிய ஸ்தானம் ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம். இந்த அனைத்து லக்னக்காரர்களுக்குமே ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் திருமணம் காலதாமதத்தை ஏற்படுத்துவார். ஆண்களாக இருந்தால் முப்பது வயதை கடந்தும் திருமணம் நடக்கும். பெண்களாக இருந்தால் இருபத்தைந்து வயதை கடந்ததுதான் கடந்த பின்புதான் திருமணம் பந்தத்தையும் வாழ்க்கையையும் என்ற பாதையை கடக்கச் செய்கின்றார். ஆகவே ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் இருப்பவர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை என்ற ஸ்தலத்தில் சூரிய பகவான் ஆலயம் உள்ளது. அங்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்று வழிபட வேண்டும். அந்த ஆலயத்திற்கு இரண்டு மாலைகள் வாங்கி செல்ல வேண்டும். அங்குள்ள அர்ச்சகரிடம் திருமணத்தடை விலக பரிகாரம் செய்து தர வேண்டும் என்று கூறினால் அதற்குண்டான பரிகாரத்தை செய்து ஒரு மாலையை சாமிக்கு சாற்றிவிட்டு மற்றொன்றை தங்களிடம் தருவார். அதை பத்திரமாக ஒரு கேரி பேக்கிங்கில் போட்டு தங்களுடைய வீட்டில் சாமி அறையில் வைத்திருக்க வேண்டும். திருமணம் முடிந்த பின் தம்பதிகள் இருவருமாகச் சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த வாங்கி கொண்டு வந்த மாலையும் திருப்பி கொண்டு போய் செலுத்த வேண்டும். தம்பதி சமேதராக போய் கொடுக்க வேண்டும். இதுபோல செய்தால் அவர்களுக்கு சீக்கிரமாக திருமணம் காலதாமதம் ஏற்படாமல் விரைவில் திருமணம் கூடும். சூரியன் உச்ச வீட்டில் இருப்பதால் உள்ள பலன்களை பற்றி பார்ப்போம். துலாத்திற்கு ஏழாம் வீடு மேஷம் வீடு. அங்கு சூரியன் உச்ச நிலை பெறுகிறார். சூரியனோ பதினொன்னாம் வீட்டு அதிபதி, துலாத்திற்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதி. களத்திரஸ்தானம் என்ற ஏழில் உச்சம் உச்சம் பெறுவது சிறப்பு இல்லை. அவர் துலாத்திற்கு பதினொன்னுக்குடைய பாதகாதிபதி என்பதால் சிறப்பு கிடையாது. ஆகவே தாங்கள் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வதும் சாலச் சிறந்ததாகும். இதனால் பல நன்மைகளை பெற முடியும். திருமண வாழ்க்கையும் சிறப்புற்று இன்பமாய் வாழ வழியை பெறலாம். சூரிய பகவான் நீச்ச நிலை பெறும் வீடு என்பது துலாத்தை சொல்லலாம். துலாத்தில் சூரிய பகவான் மேஷ லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் துலாத்தில் நீச்சம் பெறுகிறார். மேஷ லக்னத்தாருக்கு சூரிய பகவான் அஞ்சாம் இடத்து அதிபதியாகிறார். அஞ்சாம் இடத்து அதிபதி நீச்சம் பெறுவதால் சந்தான பாக்கியம் இல்லை என்று கூறலாம். என்றாலும் ஏழாம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரன் ஆட்சி பெற்று கூடியிருந்தாலும் அல்லது குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல குரு நீச்சம் பெற்ற சூரிய பகவானை பார்த்தாலும் குரு சேர்ந்திருந்தாலும் சந்தான பாக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள். சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருந்தால் பலன்களை பற்றி பார்ப்போம். சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார். கும்பலக்கணக்காரர்களுக்கு சிம்மம் ஏழாவது வீடாக வருவதால் திருமண தடை, பார்ட்னர், நண்பர்கள், அதாவது பார்ட்னர்னா தொழிலில் வந்து கூட்டு தொழிலில் வந்து பார்ட்னர், நண்பர்கள், தம்பதிகளுக்குள் ஒற்றுமை குறைவும் வாக்குவாதம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலைகள் ஏற்படும். சூரியனோடு குரு சேர்ந்து இருந்தாலும் அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையில் பார்த்தாலும் மேற்கண்ட கெடுபலன்கள் நடைபெறாமல் நற்பலன்களே நடக்கும்.
சூரிய பகவான் நட்பு பெறும் வீட்டில் இருக்கும் பலன்களை பற்றி பார்ப்போம். சூரிய பகவான் தனுசு, மீனம், கும்பம் இந்த மூன்று வீடுகளிலும் நட்பு நிலை பெறுகிறார். அவர் கும்பத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ஆட்சி பெறுவதை பற்றி நம்ம பார்த்து விட்டோம். அதனால் பாக்கி இருக்கிற ரெண்டு ராசிகளுக்கு சொல்வோம். புதனும் கு அதாவது மிதுனத்திற்கு ஏழாம் இடம் தனுசு, கன்னியா லக்னத்திற்கு ஏழாம் இடம் மீனம். இந்த புதனும் குருவும், அதாவது இந்த வீட்டுக்குடையவரும் அந்த வீட்டுக்குடையவரும், அதாவது லக்னாதிபதியையும் ஏழாம் வீட்டுக்குடையவரும் புதனும் குருவுமாக நட்பு கிரகங்கள். அப்படி இருந்தாலும் ஏழாம் இடம் என்பது உபய லக்னத்திற்கு பாதகஸ்தானமாக அமைவதால் திருமண தடைகள் இருக்கும். சூரியன் நட்பு நிலை பெறுவதால் திருமண கூட்டுத் தொழில் மூலம் நல்ல முன்னேற்றம் பெறுவார்கள். நல்ல நண்பர்களும் நல்ல களத்திரமும் அமைய பெற்று வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் அந்தஸ்தும் சுய கௌரவத்துடனும் வாழ்வார்கள். சூரியன் பகை நிலை பெறக்கூடிய நிலையில் உள்ள லக்னங்களை பற்றி பார்ப்போம். சூரியன் ரிஷபத்தில், மிதுனத்தில், கடகத்தில், கன்னியில், விருச்சகத்தில், மகரத்தில் பகை நிலை பெறுகிறார். இந்த ரிஷப லக்னத்தாருக்கு சூரியன் நாலு குடையவராக வருகிறார். அப்ப நாலு குடையவர் ஏழாம் இடத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து இருப்பது சிறப்பு. காரணம், ரிஷப லக்னாதிபதி சுக்கிரன் துலாத்திற்கும் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பம் ஒற்றுமையாகவும் சீராகவும் சிறப்பாகவும் விளங்குவார்கள். பகைக்கு பகை நண்பர். விருச்சகத்தில் இருந்தாலும் பகைதான், ரிஷபத்தில் இருந்தாலும் பகைதான் சூரியன். அப்போ பகைக்கு பகை நண்பராக போய் அவங்களுக்கு வந்து நல்லதாகவே நடக்கும். மிதுன லக்னத்தாருக்கு ஏழாம் இடம் தனுசு. குருவும் புதனும் நண்பர்கள். சூரியன் தனுசுவில் நட்பு நிலை. ஆகவே நட்புக்கு நட்பு நண்பர்களாலும் கணவன் மனைவிக்கும் த இடையே தம்பதிகள் கருத்து ஒற்றுமையுடனும் வாழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடக லக்னத்தாருக்கு ஏழாம் வீடு மகரம். மேற்கண்ட இடத்தில் இரண்டாம் இடத்திற்குரிய சூரியன் சூரியனாக அமைந்து ஏழாம் இடத்தில் இருப்பது சிறப்பு கிடையாது. ஆகையால் மன வாழ்க்கையில் பாதிப்பு அடையும், நண்பர்கள் அமைய மாட்டார்கள், கூட்டுத் தொழில் சிறப்படையாது. சனி கெட்டிருந்தால் மட்டுமே சிறப்பு பெறுவார்கள்.
கன்னியா லக்னத்தாருக்கு ஏழாம் இடம் மீனம். லக்னாதிபதி புதன், ஏழாம் இடத்து அதிபதி குரு, இருவரும் நட்பு. மீனத்தில் சூரியனும் நட்பு நிலை. திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். நண்பர்களால், கூட்டுத் தொழில் இவைகளால் அனைத்தும் சீரும் சிறப்புடன் இருப்பார்கள். இந்த இருந்த போதிலும் ஏழாம் இடத்து அதிபதி குரு கெடாமல் இருக்க வேண்டும். விருச்சிக லக்னத்தாருக்கு ஏழாம் இடம் ரிஷபம். விருச்சிக லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதி சூரியன், பத்தாம் வீட்டு அதிபதி ஏழில் சுக்கிரன் வீட்டில் இருப்பதால் சிறப்பு. குருவும் பார்த்து இருந்தா இருப்பாரேயானால் வாழ்க்கை மிகச்சிறப்பாகவும் தொழில் துறைகளில் நன்றாகவும் இருக்கும். மகர லக்னத்தாருக்கு எட்டுக்குடைய சூரிய பகவான் ஏழில் இருப்பது சரியல்ல. ஏழுக்குடைய சந்திர பகவானும் சனிக்கு பகை. ஆகவே சந்திரனும் சனியும் கெட்டிருந்தால் மட்டுமே மன வாழ்க்கை சிறப்பாக சிறப்பு பெற முடியும். கெடாமல் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்படைவாக சிறப்படையாது என்பதை சொல்லுகின்றோம். அடுத்தபடியாக எட்டாம் பாவத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.